தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துடைய தலைவர் மதிப்புக்குரிய ஆர். கங்காபவன் அவர்கள் விழா பேருரை வழங்குவார்கள்.
நிகழ்ச்சியுடைய தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது வழங்க வருகை மதிப்புக்குரிய அண்ணாச்சி என்.பி. முத்துக்கருப்பன் அவர்களே, எம்பி அவர்களே, மதிப்புக்குரிய KRP Prabhakar அவர்களே, நமது சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அவர்களே, மற்றும் இங்கே பல்வேறு பொறுப்பு இருக்கின்ற சகோதரர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்குரிய கிரைண்டர், மிக்சி.
மக்களின் முதல்வர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்ய வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இப்படிப்பட்ட திட்டங்கள். கல்வியில் பெண்கள் அதிகமாக படிக்க வேண்டும் என்பது இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள்.
முதல் கட்டமாக இன்றைக்கு 1608 நபர்களுக்கு வழங்குகின்றோம். ஏற்கனவே 2011-12ஆம் ஆண்டிலே 4101 நபர்களுக்கு 9.38 கோடி ரூபாய் மதிப்பிலும், 2012-13 6281 நபர்களுக்கு 20.22 கோடி ரூபாய் மதிப்பிலும், 2013-14ஆம் ஆண்டிலே 4510 நபர்களுக்கு 15.52 கோடி மதிப்பிலும் இந்த திட்டத்திலே பயன்கள் வழங்கப்பட்டுள்ளது.
அவரை தொடர்ந்து செங்கோட்டை சேர்ந்த பி. ஜமீலா. வரிசை எண் 5 வாங்க.
சார், நீங்க சீட்லயே கூட உட்காந்துக்கலாம், நிக்காதீங்க, உட்காருங்க. வேற உட்காருங்க, நம்பர் படி தானே கொடுக்க போறோம். இடத்துல உட்காருங்க, நான் கூப்பிடுவேன். நான் வரிசையா. இல்ல, அவரு 33. ஐயா, ஐயா.
நம்ம 27 வரிசையில்.